அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் பாலம் பாபு. நண்பர்களே, நமது தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மாநிலம் என்பதாலும், நமது தமிழக பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளை எப்பாடுபட்டாவது படிக்க வைத்து பட்டதாரி ஆக்கிவிட வேண்டும் என்று நினைப்பதாலும் கல்லூரிகளில் சேர்க்கிறார்கள். ஒரு சில பிரிவுகள் கிடைக்காதனால் அவர்கள் தனியார் கல்லூரிகளில் சேர்கிறார்கள். நண்பர்களே, அந்த சூழ்நிலையிலே சேர்ந்த பின்னாலே இவர்களுடைய வேலை வாய்ப்பு, வேலையின்மை போன்ற காரணங்களாலே அந்த குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம், கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு அந்த கல்லூரியிலிருந்து இடைநிற்றல் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். நண்பர்களே, அதுபோல இடைநிற்றல் ஆக குழந்தைகளுக்கு ஒரு தனி மனிதனாலோ அந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டுவது கொஞ்சம் இயலாத காரியம் என்பது அனைவரும் அறிவோம். ஆனாலும் நண்பர்களே, நீங்கள் இருக்கும் அந்த குடியிருப்புகள், நீங்கள் பணியாற்றும் அலுவலகங்களிலே, உங்கள் வாட்ஸ்அப் குழுக்களிலே நீங்கள் எளிய தொகையினை நீங்கள் சேகரிக்க தொடங்கலாம். நீங்கள் உங்கள் பெயரை எட்டு ஒரு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று சேர்த்தீர்களானால் ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்திலே சாதாரணமாக ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபாய் சேர்த்துவிடும். நண்பர்களே, இது ஒரு இந்த நிதி சேகரிப்பு என்பது புதிதல்ல. வழக்கமாக அரிமா சங்கங்கள், சில அறக்கட்டளைகள் இது போன்ற நிதி சேகரிப்பை செய்து இது போன்ற குழந்தைகளுக்கு உதவி செய்து வருகிறது. இருந்தாலும் போதாது நண்பர்களே, நிறைய குழந்தைகள் இது போல சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். நாங்கள் எங்களது குடியிருப்புகளே இது போன்ற செயல்பாடுகளை செய்து சில குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சமூக நல சங்கங்களில் கூட இது போன்ற ஒரு திட்டத்தை தொடங்கி அந்த ஏழை குழந்தைகளுக்கு, அந்த தாய் தகப்பனை இழந்த அது போன்ற குழந்தைகளுக்கு நாங்கள் இது போல கல்வி கட்டணத்தை செலுத்தி வருகிறோம். ஆகவே நீங்களும் இதுபோல செய்து ஒரு மனிதாபிமானமுள்ள ஒரு தமிழ்நாட்டை நாம் உருவாக்குவோம். நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் சந்திப்போம்.